ஆத்தினிலே தலமொழிவி ஆயாவுனை கருணாக உண்டு செய்தோம். ஆயாளைக்கு குளத்திலே தலமொழிவி ஆயாளைக்கு குருநாக உண்டு செய்தோம். ஆயால மலகாளி வட்டவள ஒரு மண்டபட்டு மாலக்காரி ஆயாவ மையான கொள்ளக்காரி இந்த மையான கொள்ளை விட்டு ஆயா எப்படினாக்கா அம்மா நல்ல நல்ல உனக்கு சுடலானோ சோழான செல்லாவானோ.
உனக்கு நடலே நல்ல சுடலவானோ நட சுடலாக தில்லாவானோ.
அந்த தில்ல நல்ல அந்த வனத்தாவிட்டு வரப்போனம்மா இந்த மோகம்.
வளர்த்த விட்டு திரும்போம் அம்மா வேணும் அம்மா.
அம்மா நீ தும்பாடி அங்க மண்டாயோடு திரிவாதெல்லாம் உனக்கு மையானோ.
ஏ தும்மாவாத மண்ணாயோடு திருவாபோதோ மையானோ.
அந்த மையானோ அந்த சீமாய் விட்டு இந்த புறப்போனம்மா இந்த மோகம்.
ஐயா மையான சீமாவுக்கு போனம்மா வேணும் அம்மா.
அடியே மாயே நல்ல இவ கொரட்டி அம்மா இந்த கொரட்டி நல்லோ வேறாங்கொண்டா.
அம்மா மாயே நல்ல புறத்தி அம்மா புறத்தி நல்ல வேடாமிட்டோ.
அந்த கொரட்டி நல்லோ அங்க வேணாங்கொண்டு இந்த கொரகோட குலகோடம்மா.
ஏ புறத்தி நல்ல வேடாம் கொண்டு புறத்தோடாக குழுந்தோம் அம்மா.
உனக்கு அங்கே மணி உனக்கு கொக்கருவே இந்த கந்தா தோடே மேலானுவே.
கொக்கறிவு இந்த போனே மேலேறவே.
ஆயா உனக்கு மாசி நல்ல உனக்கு ஒரு போது உனக்கு பித்தா நல்லோ வெடி போகைக்கும்.
மாசி நல்ல ஒரு பொழுது மெய்யாரே காத்தாவானா.
இவ காளி நல்லோ இவ வடிவேத்த இவ விளையாடோ சத்தியம்மா.
அம்மா காளி நல்ல வடிவதத்தா காளிதேவி உறங்குவதோ மாசாணம். ஆயா உண்ணவதோ மண்டையோடே காளிதேவி உறங்குவதோ மாசாணம். அவ திங்கவதோ மண்டையோடு தாயுனக்கு திரிவதோ பேய்கோலம். ஆயாலோ வனபத்திர காளியம்மா. ஆயா வனத்தில பிறந்தவளே ஆதியான வனபத்திர காளினி. இந்நேர வேளையில பார்க்கொருக்கு பார்வதி பாவில குலகாரி காரார பட்டணத்தை கருவருக்கு பெண் பிறந்தாய். உள்ளால பட்டணத்தை ஓரருக்கு பெண் பிறந்தாய். ஆதியான வனகாளி 10 கை உடையவளே பரமனோட வாதாடி, 8 கை உடையவளோ யமனோட வாதாடி. ஆதியான வனகாளி உனக்கு கும்ப தலைமேல உனக்கு குதித்துவர கங்கையிலே கங்கை நதி ஓரத்திலே போட்டாளா வீரமண்டி வீரமண்டி காரியம்மா விளையாட பத்தினி ஆயா வரவாது எப்படி வரானா உனக்கு கும்பல்
தலைமையான தாயே
ஐயா
அப்பா உனக்கு கும்பல் கும்பல் உனக்கு தலைமையான தலைமையான
தலைமேல அந்த காளியா
தாயே
ஆடோராடா காளிதேவி ஆடோராடா ஆடோராடா அந்த பிள்ளை காளிதேவி ஆடோரா
ஐயா ஆடுறாடா காளியம்மா ஆடுறாடா ஆடுறாடா வனத்திலே காளியம்மா பிறந்தவாக ஆயா வனத்திலே பிறந்தவளே காளியம்மா வனபத்திரக்காரிணி.
ஐயா காளிதேவி ஆயா கோழி
ஆயாளுக்கு ஆதியோர் நேர்களுக்கு ஆயே உனக்கு அடியோரம் பொன்னாடு. ஆயா நீ பொன்னாடு செய்து விட்டு காளியம்மா நீ வரும் அம்மா இந்த போகம். உனக்கு மலையாள தேசமல்ல தாயே உனக்கு மலையாள வித்தைக்காரி. ஆயாவ வித்தையிலே யாரறிவா காளியம்மா பிறந்தாரிய வாருமடி. ஆயார வனத்திலே பிறந்தவளே ஆயார வனபத்திரக்காரிணி.
ஆயாளுக்கு மலையாள தேசமல்லாத ஆயா மலையாள வித்தக்காரி. ஆயா இன்னார வேளையில இந்த காளியா பரமேஸ்வரி உனக்கு வடக்கே விழுந்தவளே ஆயாவ சிங்காரம். ஆயா எப்படினாக்கா அந்த வனத்திலே காளியம்மாங்க பிறந்தவாளே, பிறந்தவாளே, வாரோவாடியே ஆயா அங்க இந்த போக
பிறந்தவாறு பிறந்தவாறு ஐயாப்போ பிறந்தவாறு அந்த பிறந்தவாறு அந்த வடபாத்த ஐயாப்போ காளியம்
பிறந்தவாளே காளியம்மா. ஆயா உன்னை கூப்பிட்டா காளியம்மா நாங்க அழைச்சோம், நாங்க அழைச்சோம்.
நாங்களுக்கும் நாங்களுக்கும்
பிறந்தாடியே காளியம்மா வாரோம் உனக்கு
காளி தேவி நாங்களுக்கும் நாங்களுக்கும் ஐயா
நாங்க அழைச்சோம் காளியம்மா. ஆயா உன்னை நாங்க அழைச்சோம்.
ஆயா காளியா பரமேஸ்வரி இன்னார காலையில ஐயா வருணித்த நான் அழைக்க இவன் வரணமுகம் காப்பவாளாம், கூப்பிட்ட நான் அழைக்க போனதோட காப்பவாளாம்.
வாமாதாய்
கோர பல்ல கண்டு விட்டா கோபால கிடு நடுங்கும், சிங்க பல்ல கண்டு விட்டா ஸ்ரீராம கிடு நடுங்கும். கண்ணஞ்சவக்கலையா கடுங்கோ வாகலையா கடுங்கோவ காரிணி விளையாட பத்தினி ஆகியான காளிதேவி ஐயான வடகாளி எப்படி வரானா? அங்க 10 கை உடைய வாழா, அங்க 10 கை
கொண்டவாடா தாயேடியே பரமனோட வாழாடே.
ஐயாவ 8 கையே உடைய வாழா, அங்க 8 கையே உடைய வாழா. ஏ காளி தேவி மனோரா வதாரி
ஆயாவா எட்டு கையே கொண்டவாடா அந்த காளியம்மா. அந்த எட்டு ஆயா பாப்போருக்கு பார்வதியோ காளியம்மா பார்ப்போருக்கு பார்வதியோ அந்த காளியம்மா பாவிகளுக்கு கொலகாரியோ.
ஐயா உனக்கு நல்ல சிறுமையாது, உனக்கு இஞ்சி நல்ல சிறுமையாது, ஏ நாயகியே அறியாத பலரமா.
அம்மா உனக்கு அஞ்சு நல்லோ சிறுவயது, காளியம்மா உனக்கு அஞ்சு நல்லோ சிறுவயது.
காய் உடையும் கூட சத்து பத்தல. சரி, சரி. காரியம்மா, காளியம்மா, புறப்படம்மா இந்த மோகம். ஆயா, உனக்கு சுத்தியும் படையறியோ, தாயே, அங்க நடுவிலே தான் முறிவா. அடியே, தோம்புரி வேளையிலே காளியம்மா வரந்தாடியே வந்தவளுக்கு. ஐயனுக்கு அங்கோ சிலக்கிளையோ, ஐயனுக்கு அடிவேரா ஏகலெங்கோ. அடியே, ஏகலிங்க பொத்தவரே, காளியம்மா வரந்தாடியே வந்தவளுக்கு. ஆயா, இன்னார வேளையிலே காளியா பரமேஸ்வரி போது ஆயா, வரந்தே வந்தவளே. காரி, இன்னார வேளையிலே போது ஆயா, எப்படி நோக்க? நடுநில தாயா உனக்கு. எடுத்துட்டு வாங்க, போங்க.
பொறுமையா வாயா, ஏயா இவ்வளோ ஒரு ஆதங்கம் பிடிச்சிக்காயா.
அடிச்சு விட்டாங்க மேண்டையே.